உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஒரு பதிவுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். என்னன்னா, 5 கிரகங்கள் ஒரே இடத்தில் கூட போகிறது. 5 கிரகங்கள். நீங்க இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், ஒரே மேடையில உட்கார வைங்களேன் பார்ப்போம். எவ்வளவு பெரிய கஷ்டங்கிறது. உங்க இவரோட கொள்கை வேற, இவர் கொள்கை வேற, இவர் கொள்கை வேற. ஆனா எல்லாருமே டான். இப்போ இவங்களுக்கு மரியாதை பண்ணி, இவங்களுக்கு மைக் கொடுத்து, இவங்களை பத்திரமா காரை வச்சு அனுப்பி வீட்டுக்கு அனுப்புறதுக்குள்ள ஏன்டா நிகழ்ச்சி நடத்தணும்னு ஆயிரும். அவ்வளவு கஷ்டம். ஒரு சாதாரண மனிதர்கள் 5 வேறுபட்ட துருவங்கள் சேர்ந்து இருக்கிறதே இவ்வளவு பெரிய கஷ்டம்னா, அப்போ 5 கிரகங்கள், 5 பேரும் 5 விதம். அதனாலதான் சொல்றது நவ கிரகம், ஒன்னொன்னு ஒரு ஒரு விதம். இது ஒரு விதம்னா அது ஒரு விதம், அவர் ஒரு விதம்னா இவர் ஒரு விதம். இவருக்கு பிடிச்சது அவருக்கு பிடிக்காது, அவருக்கு பிடிச்சது இவருக்கு பிடிக்காது. இவர்கள் 5 பேரும் ஒரு இடத்துல இருந்தா என்ன மாற்றம் ஏற்படும்? இந்த உலகம் எத்தனை பெரிய பிரளயத்தை சந்திக்க போகிறது? இந்த உலகம் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது? இந்த உலகத்துல எத்தனை பேருக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது? யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது? என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகிறதுங்கிறத ராசி ரீதியாக பார்க்கிறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 5 கிரக இணைவு என்ன தரப்போகிறது? ஒரு வித்தியாசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னா நீங்க நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல. வித்தியாசமான விளைவுகள்னா என்ன குருஜி? சம்பந்தமே இல்லாம விபரீத ராஜயோகமும் 50-50, நல்ல விஷயமும் கெட்ட விஷயமும் ஒரே நேரத்துல வந்தா எப்படி இருக்குமோ அப்படி நடக்கும் உங்களுக்கு. நல்ல விஷயம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து 1 8 குடையவன் சுக்கிரன், 8 குடைய சுக்கிரன் 6ஆம் இடத்துல மறைகிறான். இது விபரீத ராஜயோகத்தை குறிப்பது. 8 குடைய சுக்கிரன் 6ஆம் இடத்துல மறைந்து விடுகிறான். 8 குடையவன் 6ஆம் வீட்டில் மறைந்தால் விபரீத ராஜயோகம். அது உச்சம் பெற்ற சுக்கிரன் வேற, சுக்கிரனோட சேர்ந்த ராகு, ராகு சுக்கிரனோடு சேர்ந்து பலவிதமான பெரும்பணத்தை உண்டு பண்ணக்கூடிய யோகங்களை தருகிறார். அதே நேரத்துல உங்களுக்கு என்ன ஏற்படுகிறதுனா, துலாம் ராசிக்காரர்களுக்கு 6ஆம் வீட்டிலே சனி பகவான் மறைகிறார். 6ஆம் வீட்டிலே உங்களுக்கு சூரியன் பாதகாதிபதி சூரியனோடு இருக்கிறார். 6ஆம் வீட்டிலே புத பகவான் 12 கூட விரையாதிபதியோடு இருக்கிறார். ஒரு பக்கம் விரையாதிபதி 12 கூடவன் 6இல் மறைந்தாலும் விபரீத ராஜயோகம். நல்லா புரிஞ்சுக்கணும். 8 கூடவன் 6இல் மறைந்தால் விபரீத ராஜயோகம், 12 கூடவன் 6இல் மறைந்தால் விபரீத ராஜயோகம். சோ இந்த ஏப்ரல் மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மாறி மாறி பம்பர் அடிக்க போகுது. ஆனால் அது 6ஆம் இடம் என்பதால் பாதகாதிபதி சூரியன் அவர் நினைத்ததை செய்யக்கூடியவர். பாதகாதிபதி சூரியன், சூரியன் நினைச்சா என்ன வேணா நடக்கும். ஏன்னா ஹெச்ஓடி சார், அவர் சைன் பண்ணி ஒருத்தன் லைஃபே மாத்திடுவார். ஹெச்ஓடியோட நேரடி மேற்பார்வை. சோ அப்ப ஹெச்ஓடியே அவர் தான். அவர் நினைச்சா அவர் ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் வந்து சூரியன் வந்து பாதகாதிபதி என்பதால் துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களை பாடாய்படுத்தக்கூடிய, உடல் அளவில் பாடாய்படுத்தக்கூடிய அம்சங்கள் வந்து சேரும். ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவர்கள், மூளையில பிரச்சனை இருக்கவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த நேரத்துல அந்த சூரியனுடைய அனுகிரகம் இல்லாதனால இதெல்லாம் கெடும். அதே மாதிரி 12 கூடிய புதன், என்னதான் புதாதித்ய யோகம் என்று நாம் சொன்னாலும் அந்த புதாதித்ய யோகம் எந்த மாதிரியான விளைவுகளை உருவாக்கும்னா, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், கடன் போன்ற பிரச்சனைகள் உருவாகும். எதையாவது பணத்தை போட்டுருவீங்க, அந்த பணத்தை போட்டு அது ரொட்டேஷன் ஆகாம மாட்டிக்குவீங்க. ஏன்டா இதுல பணத்தை போட்டோம், இதுல போட்டதுல இருந்து நிம்மதியா போச்சேன்னு நினைக்கிற அளவுக்கு டெய்லி ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா உங்களுக்கு குரு பலம் கிடையாது. நான் அடிக்கடி எல்லாத்துலயும் சொல்லுவேன், துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப வீக்கு. எதுல வீக்கு? குரு பலமே உங்களுக்கு கிடையாது. குரு எனும் ஒருவர் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கை முன்னுக்கு வரும். வாழ்க்கையில நீங்க என்ன வேணா பண்ணலாம். ஒரு நல்ல குரு உங்க கூட இருந்துட்டாருன்னா வாழ்க்கை தன்னால முன்னுக்கு வந்துடும். குரு வந்து இல்லை அப்படின்னா உடம்புல ஆன்டிபயாட்டிக் இல்லைன்னு அர்த்தம், இம்யூனிட்டி இல்லைன்னு அர்த்தம். எல்லா பிரச்சனையும் நமக்கு வரும். காரணம் என்னன்னா அதான் குருவினோட சக்தி. குரு என்றால் தெய்வம் என்று பொருள். சோ தெய்வ நிந்தனைக்கு ஈக்குவல் குரு நிந்தனை. அந்த குரு 3 6 குடைவர், அவர் போய் இப்ப வந்து 8ஆம் வீட்டில் மறைந்ததால் இந்த விபரீத ராஜயோகம்ங்கிற டைம் இந்த டைம் தான். இந்த 5 நாள் எப்படி சொல்லிட்டேன், 3 6 கூடிய குரு 8ல மறைஞ்சிட்டார், 8 கூடியவன் 6ல மறைஞ்சிட்டார், இது சுக்கிரன். 12 கூடிய புதன் வந்து 6ல மறைகிறார். விபரீத ராஜயோகமான நேரம். இந்த நேரத்தை யூஸ் பண்ணி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பினான்சியல் லாக்கானா ஆயிட்டு போகுது. இந்த நேரத்தை யூஸ் பண்ணி பெருசா வாங்க. ஆனால் 6ஆம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்பதால் உடம்புக்கு ஆபத்து ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சூரியனும் சனியும் ஜென்ம எதிரி. சனி இருக்கிற வீட்டுல சூரியன் இருக்கார். இப்ப சூரியன் பெருசா சனி பெருசா அப்படிங்கிற சண்டை வரும். அப்ப ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி 6ஆம் இடத்துல இருந்து 6 போட்டு பாக்குறியா யார் பெருசுங்கிறத அடிச்சு காட்டுறா, அடிச்சு காட்டு அப்படின்னு, எங்க பேண்ட் பெருசா உங்க வாத்தியம் பெருசான்னு அடிச்சு காட்டுவாங்க. அப்போ நான் அவன் நிறைய கெடுக்கிறேன்னா இல்ல நீங்க நிறைய அவனை கெடுக்கிறீங்களாங்கிறத அடிச்சு காட்டுறா. அட பாவிகளா, நீங்க விளையாடுறதுக்கு என் வாழ்க்கை தான் கிடைச்சதா? சார் ஒரு கட்டத்துல யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜோசியம் பாக்குறதுக்கே வாழ்க்கையே ஒரு காமெடியா இருக்கும். இந்த ஆளு சந்திரன் 8ல மறைஞ்சிட்டாரான், அதனால நம்ம அன்னைக்கு ஃபுல்லா மென்டலா சுத்திடுவான். எந்த வகையிலங்க நியாயம்? சந்திரன் மறைஞ்சிட்டாருங்கிறது அது அவரோட ப்ராப்ளம். அதனால நான் ஏங்க அவன் பொண்டாட்டி கூட சண்டை போடணும், அவர் மறைஞ்சிட்டோம்ல போடு அப்படிங்கிறது. சோ அப்போ அந்த கிரகங்கள் தான் நம்மை ஆட்சி செய்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் புத்திசாலிகள் என்ன செய்வார்கள், அந்த பிரச்சனைக்காக காத்து. அப்போ நீங்கள் எறும்புகள் குளிர்காலத்துக்காக எப்படி உணவை சேமித்து வைத்துக் கொள்கின்றனவோ அதே போல இப்பயே உடம்புக்கான விஷயங்களை பாத்துங்க. இன்சூரன்ஸ் எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. ஹெல்த்ல ஏதாவது பெரிய ஆபரேஷனல் மேபி நடக்கலாம். 6ஆம் இடத்துல எத்தனை பேர் இருக்கிறதுனால ஹார்ட் பைபாஸ் சர்ஜரிஸ், ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் போன்றதெல்லாம் ஏற்படலாம். 2025 மே 15க்கு அப்புறம் தான் குரு 9க்கு போறார். அது வரைக்கும் அஷ்டம குரு தான். அஷ்டம குரு கஷ்டங்களை தருவார், நிச்சயம் தருவார். குரு மறைஞ்சதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. குரு மறைஞ்சது பெரிய விஷயம். அடுத்த வருஷம்லாம் விருச்சிக ராசிக்காரங்க அனுபவிக்க போறாங்க. இந்த வருஷம் குரு பயிற்சிக்கு அப்புறம் அஷ்டம குருனா என்னன்னு பார்ப்பாங்க. இந்த குரு மறைஞ்சிட்டா வயிற்றுலேயே தான் பிரச்சனை வரும். ஆனா அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரு 2 கூடவர், அவங்க பாக்கெட்லேயே போட்டு சுத்துறவங்க. உங்களுக்கு அந்த ஆளு எதிரி.
குருவே குருவே எதிரி, குருவே எதிரி ஆக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ அப்போ நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வியாழக்கிழமை காலையில கோயிலுக்கு போகணும். நீங்க வந்து இது இருக்கு பாருங்க, நம்ம ஆலங்குடி போகணும், திட்டை போகணும், பாடி திருவலிதாயம் கோயில்களுக்கெல்லாம் போகணும். அங்க போயிட்டு நின்று குருபலம், குரு சமஸ்தான், அது மாதிரி ஜீவசமாதிகள்னு சொல்றோம், சித்தர்களோட ஜீவசமாதிகள், ராகவேந்திரது, அதே மாதிரி ராமானுஜரது, அவங்களோட ஜீவசமாதிகளுக்கெல்லாம் போய் அவங்கள வேண்டிக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் நீங்க பண்ணணும். அவங்க வேண்ட வேண்ட என்ன, குருபலம் தன்னால உண்டாயிட்டே இருக்கும். குரு என்று குருபலம் உண்டாகிறதோ அன்று உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் சரியாகும். ஆனால் அதுக்குள்ள நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க, பணத்தை ரெடி பண்ணிங்க. டாக்டர்கிட்ட போய் ப்ரீவியஸ் மெடிக்கல் செக்கப்லாம் எடுத்து நல்ல வாக்கிங் போறது, ஜாக்கிங் போறது எல்லாம் பண்ணி உடம்பை தெம்பு பண்ணிக்கிங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வரக்கூடிய மோசமான நேரம் இந்த ஏப்ரல் 10ல இருந்து இந்த ஏப்ரல் இந்த நேரம், இந்த 5 கிரகங்கள் ஒன்றாக சேர்வது துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக ஆபத்தான ஒரு நேரம். ஆனாலும் உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய நேரமாகவும் அது விளங்கும். பிறக்கின்ற தமிழ் புத்தாண்டு உங்களுக்கானது. சூப்பரான வருடம். என் இனிய வாழ்த்துக்கள். காரணம், உங்களுக்கு வந்து குரு 9க்கு வரார், கலக்க போறீங்க, அடி தூள், உங்களை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா 12ஆம் வீட்டில் சூரியனுடைய வீட்டில் வரக்கூடிய கேது உங்களுக்கு செய்த தவறுகளுக்கான தண்டனை தருவதற்காகவே வந்திருக்கிறார். அதனால we need to most most careful and சர்ப்ப கிரகங்கள்ட்ட ஜாக்கிரதையா இருங்க. சர்ப்ப கிரகங்களுக்கு மன்னிக்கவே தெரியாது, அதான் பெரிய விஷயமே. எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் கேது கிட்ட மாட்டினா மாட்டினதுதான். ஸோ கீழ்பெரும்பள்ளம் ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. அதே மாதிரி வந்து இது போயிட்டு வந்துருங்க, காளஹஸ்தி ஒரு தடவை போயிட்டு வந்து கேதுவை வணங்கி வருதல் சிறப்பு. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகம் புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற யாகங்களிலும் ஹோமங்களிலும் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனிப்பெயர்ச்சி யாகத்தில் அனைவரும் கலந்துக்கணும். அதுக்கு எப்படி புக் பண்றதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.